bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2025ல் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கான வருட பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். வருமானத்தில் குறைவுகள் இருக்கவே இருக்காது மகர ராசிக்காரங்களுக்கு. மகர ராசிக்காரங்களை வந்து ரொம்ப பேர் பெரிய தொழிலதிபர்களாக இருப்பீங்க. பெரிய பெரிய ஜவுளி கடைகள், பெரிய பெரிய ஜுவல்லரி கடைகள் இதெல்லாமே வச்சுருப்பீங்க. அதன் மூலமாக லாபங்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய சிறப்பான பேச்சுக்கள் மூலமாக லாபத்தை ஈர்த்து கொண்டு வந்துடுவீங்க. ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் விரயஸ்தானமான 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. 5ஆம் இடத்திலிருந்து அவருடைய 5ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல பதியுது. வக்ரம் பெற்ற குரு பகவானுடைய பார்வை 9ஆம் இடத்துல பதிவதினால் இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு திருமண வாய்ப்பு, இதில் எல்லாமே சின்ன சின்ன தடைகள், சின்ன தாமதங்கள், இதெல்லாம் பிரச்சனை இல்லாத சந்திச்சுட்டு இருந்தீங்க. தை மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று அவருடைய 5ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் பதிகின்றது. திருமண வாய்ப்புகள் தேடி வரும். புதிய தொழில் தொடங்குறவங்க வந்து தாராளமாக தொழில் தொடங்கலாம். எடுத்துக்கிட்ட வேலையில் முன்னேற்றங்கள், முயற்சிகளில் வெற்றிகள் எல்லாமே குரு பகவான் உங்களுடைய கைகளுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகின்றார். குரு பகவான் வந்து 5ஆம் இடத்திலிருந்து, குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து அவருடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் பதிய போகின்றது. லாபங்கள் அதிகரிக்கும், தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஓகேங்களா? ஒரு ஜுவல்லரி கடை வச்சுருவங்களுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவுளி கடை வச்சிருக்க போறீங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு லாபங்கள் வந்து குவிய போகுது. வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வரப்போகிறாங்க. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசி மீது விழுறதுனால மிக மிக சிறப்பு. தெளிவு பிறக்கும். எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா தெளிவாக ஒவ்வொரு வேலைகளையும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகாக பண்ண போறீங்க. ரொம்ப ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக பண்ணுவீங்க. சரிங்களா? உங்களுடைய பேச்சுக்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நிதானம் தெரியும். ரொம்ப அழகாக பேசுவீங்க. பிஸ்னஸுக்கு வந்து அதானங்க முக்கியம். ரொம்ப அழகாக பேசி அதிகப்படியான ஆர்டர்களை கொண்டு வருவீங்க. உங்ககிட்ட பிஸ்னஸ் பண்ண வரவங்க உங்களை தேடி தேடி திரும்ப வருவாங்க. அப்படி இருக்கும் உங்களுடைய பேச்சுக்கள், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அப்படி இருக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் சோம்பலாகவும் சுறுசுறுப்பு இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெற்ற பிறகு குரு பகவானுடைய 9ஆம் பார்வை ராசி மீது பதிகிறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள் ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு உங்கள் வேலைகளை வேறு லெவலில் இருப்பீங்க.
ஒரு தனியார் அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கூட வேலை பார்க்குறவங்கள விட உங்களுடைய வேலை வந்து அவ்வளவு அழகாக இருக்கும். ரொம்ப சிறப்பாக எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக பண்ணுவீங்க. அதாங்க குரு பகவான் யார் அப்படின்னா வந்து சுபர். ஓகேங்களா? சுப பார்வை உங்களுடைய ராசி மீது விழுறதுனால எல்லா நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வரப்போகுது. அப்போ குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. குரு பகவான் வழிபாட்டின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். விரயங்களும் இருக்கின்றது. இந்த வருடம் ஏப்ரல் மாதத்துல வந்து ராகு கேது பயிற்சி நடக்க போகுதுங்க. ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அவர் இப்போ குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போகின்றார். கேது பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணியிருந்தவர் 8ஆம் இடத்துக்கு வரப்போகின்றார். 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானத்துக்கு வரப்போகின்றார். அப்போ கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளில் தடைகள் இருக்கும். அது உங்களை தேடி வராது. எதிர்பாராத பிரச்சனைகள் இதுலேருந்து விலகி கொள்ளலாம். அந்த பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்குது. அதே டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து விலகிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வம்பு வழக்கு வந்து சாதாரண வம்பு வழக்கு வந்து பெரிய அளவில் கோர்ட்டு கேஸாக வந்து மாறிடும். ஓகேங்களா? நீங்கள் அப்போ நிதானமாக முடிவு பண்ணி அந்த வம்பு வழக்குலேருந்து வேணாம், நம்ம வாழ்க்கையை பார்ப்போம், நம்ம பிஸ்னஸை பார்ப்போம் அப்படின்ட்டு உங்களுடைய கவனத்தை திசை திருப்பினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார். ராகு பகவான் வந்து 3ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். உங்களுடைய பேச்சுக்கள் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். 2ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியை சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். சனி ராகு சேர்க்கை பேச்சு அற்புதமாக இருக்கும். பேச்சின் மூலமாகவே பிஸ்னஸ் வந்து கவர்ந்து இழுப்பீங்க, எதிராளிகளை கவர்ந்து இழுப்பீங்க, வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வர போகிறாங்க. குரு பெயர்ச்சி மே மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வரப்போகுது. அப்போது குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல பதிய போகின்றது. உங்களுடைய பேச்சின் மூலமாக வருமானங்கள், குடும்பத்திற்கு பார்த்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கைகள் எல்லாமே வரும். ஓகேங்களா? அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதியோர் காப்பகம்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு வந்து உணவுகளும் தண்ணீரும் வாங்கி கொடுங்க. இதன் மூலமாக தொழில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய குழந்தைகளின் படிப்பில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் மகர ராசிக்கான 2025வது வருடத்திற்கான ஆண்டு பலன் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.